விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சிகளில் பிக் பாஸ் ஷோவுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்கின்றனர். இன்னும் சொல்ல போனால் இந்த ஷோ நடக்கும் 3 மாத காலமும் மற்ற சேனல்களின் டிஆர்பி சுத்தமாக குறைந்துவிடும். அதே போல் சோசியல் மீடியாவும் அனல் பறக்கும். மேலும் ஆண்டவருக்காகவே இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் ரசிகர்களும் இருக்கின்றனர். ஆனால் கடந்த சீசன் தான் அப்படியே உல்டாவாக மாறியது. ஏனென்றால் கமல் கடந்த சீசனில் பாரபட்சமாக நடந்து கொண்டது அவருக்கே பின்னடைவாக மாறியது. அதிலும் பிரதீப் ஆண்டனியின் ரெட் கார்டு விவகாரம் இப்பொழுது கூட ஒரு சர்ச்சைதான். ஆனால் எப்படியோ கடந்த சீசன் முடிந்த நிலையில் இப்பொழுது 8வது சீசன் ஆரம்பிக்க இருக்கிறது. அதற்கான ஆடிஷன் வேலைகளை சேனல் தரப்பு சத்தமில்லாமல் செய்து வருகிறது. இதில் இப்பொழுது யார் சர்ச்சைக்குரிய பிரபலங்களாக இருக்கிறார்களோ அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் யார் யார் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளப் போகிறார்கள் என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். எப்பொழுதுமே விஜய் டிவியின் பிரபலங்கள் நிகழ்ச்சியில் இருப்பார்கள். அதன்படி இந்த முறை makapa aanand வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அடுத்ததாக சோசியல் மீடியா ட்ரெண்டிங்கில் இருக்கும் டிடிஎஃப் வாசன், இர்ஃபான் ஆகியோரை நிகழ்ச்சியின் உள்ளே அழைத்து வர ஏற்பாடுகள் மும்முரமாக செய்யப்பட்டு வருகிறது. அதேபோல் குக் வித் கோமாளியில் துருதுருவென இருக்கும் ஷாலின் சோயா இடம்பெறவும் வாய்ப்பிருக்கிறது. கிட்டத்தட்ட ஓவியா போன்று இவருடைய பேச்சும் ரசிக்கப்பட்டு வருகிறது. அதனாலேயே சேனல் இவரை பிக் செய்யும் என்ற முடிவில் உள்ளது. இவர் டிடிஎஃப் வாசனின் காதலி என்பதும் ஒரு காரணம். கடந்த சீசனில் மணி, ரவீனா போல் இந்த சீசனில் இவர்கள். மேலும் நடனத்தின் மூலம் பிரபலமானவர்களும் இதில் கலந்து கொள்ள இருக்கின்றனர். இது தவிர ரோபோ சங்கரின் மகள் இந்திரஜாவிடமும் பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. ஆனால் இது அதிகாரப்பூர்வமான செய்தி கிடையாது. இப்படி ஒரு பேச்சுவார்த்தை சேனல் தரப்பிலிருந்து நடந்து வருவதாக கூறுகின்றனர். விரைவில் இது குறித்த உறுதியான தகவல்கள் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.